புதுச்சேரி தொண்டமாநத்தம் பிடாரி மீனாட்சி அம்மன் கோவிலில் வெகு விமர்சையாக நடைபெற்ற தேரோட்டம். அமைச்சர் சாய் சரவணகுமார் தேரை வடம் பிடித்து தொடங்கி வைத்தார். 1000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பங்கேற்பு. தேரோட்டத்தில் கலந்து கொண்ட 3000 பக்தர்களுக்கு 25 ஆடு, 200 கோழிக்கறி, கமகம கறி விருந்து. வில்லியனூர் அருகே உள்ள தொண்டமாநத்தம் பிடாரி மீனாட்சி அம்மன் கோவில் தேர் திருவிழா கடந்த 7ஆம் தேதி பிடாரி மீனாட்சி அம்மனுக்கு காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் துவங்கியது. ஒவ்வொரு நாளும் இரவு 7 மணி அளவில் பிடாரி மீனாட்சி அம்மனுக்கு அபிஷேகமும் தீபாராதனையும் நடந்தது. தொடர்ந்து பிடாரி அம்மன் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதனையடுத்து ஸ்ரீ பிடாரி மீனாட்சி அம்மனுக்கு திருக்கல்யாண வைபோகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முக்கிய விழாவான தேர் திருவிழா இன்று நடைபெற்றது. இதனையொட்டி கிராமத்தில் ஒவ்வொரு வீட்டு வாசல் முன்பும் ஆடுகள் பலியிடப்படும். சாலையில் உள்ள ஆட்டு ரத்தத்தின் மீது தேர் செல்வது இந்த கோவிலின் தனிச்சிறப்பாகும். கோவில் நிர்வாகம் சார்பில் நள்ளிரவில் கோவில் வாசலில் முதல் முதலாக 5 ஆடுகள் பலியிடப்படும். அதனைத் தொடர்ந்து கிராமம் முழுவதும் நூற்றுக்கணக்கான ஆடுகள் பலியிட்டு ரத்தம் சாலையில் விடப்படும். குழந்தை பேரில்லாதவர்கள் இக்கோவிலில் அம்மனுக்கு படையலிட்ட இரத்த சோறு சாப்பிட்டால் குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பது ஐதீகம். பிடாரி மீனாட்சி அம்மன் கோவில் தேரோட்டத்தை அமைச்சர் சாய்ஜே சரவணன்குமார், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான் ஆகியோர் கலந்து கொண்டு வடம் பிடித்து துவக்கி வைத்தனர். மேலும் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு ஆலயம் சார்பில் 25 ஆடு மற்றும் 200 கோழிக்கறிகளால் கமகம வாசனையுடன் தயார் செய்யப்பட்டு தனியார் திருமண மண்டபத்தில் கிடா விருந்து சுமார் 3000க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகி மனோகர் உள்ளிட்ட கோவில் அறங்காவலர் குழுவினர் மற்றும் கிராமத்தினர் செய்திருந்தனர். தேவக்கோட்டை அருள்மிகு காசுக்கடை ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவிலில் ஆடி பெருவிழாவை முன்னிட்டு பால்குட வைபவம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை நகரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ காசுக்கடை முத்துமாரியம்மன் திருக்கோவிலில் ஆடி பெருவிழாவை முன்னிட்டு பால்குட வைபவம் நடைபெற்றது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் ஆடி மாதத்தில் ஆடி திருவிழா 10 நாட்கள் நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டு அம்மனுக்கு காப்பு கட்டுதலுடன் துவங்கி நடைபெற்று வருகின்றன. விழாவின் சிகர நிகழ்ச்சியான பால்குட வைபவம் நடைபெற்றது. முன்னதாக நகர் ஐயப்பன் சுவாமி திருக்கோவிலிலிருந்து காப்பு கட்டி விரதமிருந்த ஏராளமான பக்தர்கள் பால்குடம், பன்னீர் காவடி, சந்தன காவடி ஏந்தி மங்கள வாத்தியங்களுடன் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக வலம் வந்து கோவிலை அடைந்தனர். தொடர்ந்து அம்மன் பீடத்திற்கும் உற்சவர் அம்மனுக்கும் பக்தர்கள் சமர்ப்பித்த பால் மற்றும் பன்னீர் கொண்ட அபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு முத்துமாரி அம்மனை வழிபாடு செய்தனர்.
கீழவாணியங்குடி அருள்மிகு ஸ்ரீ வீரமாகாளியம்மன் திருக்கோவிலில் ஆடி முளைப்பாரி விழா விமர்சையாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் அம்மனை வழிபட்டனர். சிவகங்கை மாவட்டம் கீழவாணியங்குடி மேலத்தெருவில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ வீரமாகாளியம்மன் திருக்கோவிலில் ஆடி மாதம் முளைப்பாரி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழா கடந்த 7ஆம் தேதியன்று காப்பு கட்டுதலுடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. விழா நாட்களில் அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. விழாவின் சிகர நிகழ்ச்சியான முளைப்பாரி வைபவம் நடைபெற்றது. முன்னதாக கோவில் மந்தையில் வீரமா காளியம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து ஆண்கள் பெண்கள் கிராமிய பக்தி பாடல்களுக்கு பாரம்பரிய நடனமாடி கும்மி பாடல்கள் பாடி செண்டமேள வாத்தியங்களுடன் மந்தையை சுற்றி வந்தனர். பின்னர் காப்பு கட்டிய பெண்கள் நவதானியங்கள் கொண்டு வளர்க்கப்பட்ட முளைப்பாரிகளை தலையில் சுமந்து மந்தையை சுற்றி வலம் வந்தனர். நிறைவாக வீரமா காளியம்மனுக்கு முளைப்பாரிகளை சமர்ப்பித்து வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. விழாவை முன்னிட்டு வான வேடிக்கைகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மயிலாடுதுறை அருகே செண்டிருப்பு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் ஆடிப்பூரத்தை முன்னிட்டு ஏராளமான பெண்கள் பங்கேற்று 200 திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே செண்டிருப்பு பகுதியில் சுயம்புவாக எழுந்த அருள் பாலிக்கும் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தில் 34ஆம் ஆண்டு ஆடிக்கடை செவ்வாயை முன்னிட்டு ராகுகால பூஜையில் திருவிளக்கு பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சுற்றுப்புற பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பெண்கள் பங்கேற்று குழந்தை வரம் வேண்டியும் தாலி பாக்கியத்திற்காகவும் குத்து விளக்கை அம்மனாக பாவித்து 108 நாமங்களை கூறி குங்கும அர்ச்சனை செய்து தீபாராதனை காட்டி வழிபாடு செய்தனர். தொடர்ந்து 200 பெண்கள் பங்கேற்று குத்துவிளக்கினை அம்மனாக பாவித்து சிறப்பு பூஜைகளை செய்தனர். பின்னர் முத்துமாரியம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்ட நிலையில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். திண்டிவனம் இலுப்பத்தோப்பு ஸ்ரீ பாப்பாத்தி அம்மன் என்கின்ற ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மனுக்கு 48ஆம் ஆண்டு ஆடி திருவிழா என்னும் வசந்த உற்சவ விழாவை முன்னிட்டு மூன்றாம் நாள் ஸ்ரீ அன்னபூரணி அலங்காரத்தில் ஊஞ்சலில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் இலுப்பத்தோப்பு அருள்மிகு ஸ்ரீ பாப்பாத்தி அம்மன் என்கின்ற ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மனுக்கு 48ஆம் ஆண்டு ஆடி திருவிழாவை முன்னிட்டு மூலவர் சந்தனக்காப்பு அலங்காரத்தில் ஸ்ரீ அன்னபூரணியாக காட்சியளித்த அம்மனுக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து வண்ண மலர்களால் உற்சவர் அம்மன் ஸ்ரீ அன்னபூரணியாக அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனை, நட்சத்திர தீபம், சத்திரங்கள் கொண்டு சோடச உபசாரங்கள், கும்ப தீபம், பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி ஆகியவை காட்டப்பட்டன. தொடர்ந்து ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஆவணிப்பூர் கிராமம் ஸ்ரீ துர்க்கை காளியம்மன் ஆலய கூழ்வார்த்தல் திருவிழாவை முன்னிட்டு இரவு வீதி உலா வெகு சிறப்பாக நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் அவனிப்பூர் கிராமத்தில் அருள்பாலித்து வரும் ஸ்ரீ துர்க்கை காளியம்மன் ஆலய ஆடி 4ஆம் செவ்வாய்க்கிழமை கூழ்வார்த்தல் திருவிழா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இரவு வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ துர்க்கை காளியம்மன் விஸ்வரூப அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டு கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து ஆவணிப்பூர் கிராமம் முழுவதும் இரவு வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நாமக்கல் பொத்தானூரில் துர்க்கை அம்மனுக்கு வராகி அலங்காரம். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் வட்டம் பொத்தானூர் வெங்கமேட்டில் உள்ள வல்லப விநாயகர் ஆலயத்தில் ஆடி மாதம் 4வது செவ்வாய்க்கிழமையினை முன்னிட்டு மூலவர் வல்லப விநாயகருக்கு தூப தீபம் காண்பிக்கப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து துர்க்கை அம்மனுக்கு வராகி அம்மன் அலங்காரம் செய்யப்பட்டு உதிரி பூக்களால் அர்ச்சனை செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு துர்க்கை அம்மனை வணங்கி சென்றனர். நாமக்கல் காந்தமலை முருகன் ஆலயத்தில் ஆடி மாதம் கடைசி செவ்வாய்க்கிழமை திரிசதி அர்ச்சனை, ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் சிறிய குன்றின் மேல் உள்ள அருள்மிகு காந்தமலை அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் உள்ள முருகப்பெருமான் பக்தர்களுக்கு மேற்கு நோக்கி நின்றவாறு அருள் புரிந்து வருகிறார். பங்குனி மாத கிருத்திகை தினத்தினை முன்னிட்டு மூலவர் முருகப்பெருமானுக்கு சீகைக்காய், பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், இளநீர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், விபூதி கொண்ட அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரமாக திருநீர் அலங்காரம் செய்யப்பட்டு மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள் செவ்வாய் ஹோரையில் திரிசதி அர்ச்சனையினை சிவாச்சாரியார்கள் பூக்களால் செய்தனர். பின் நிறைவாக கோபுர தீபம், பஞ்சதீபம் உட்பட மகாதீபம் காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் தரிசனம் பெற்று சென்றனர். வருகை புரிந்தவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நாமக்கல் திருச்செங்கோடு அருகே முனியப்ப சுவாமி ஆலயத்தில் ஆடி மாத உற்சவம். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு ராஜா கவுண்டம்பாளையத்தில் உள்ள முனியப்ப சுவாமிக்கு ஆடி மாத கடைசி புதன்கிழமை உற்சவத்தினை முன்னிட்டு முனியப்ப சுவாமி மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு சிறப்பு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரமாக சந்தனக்காப்பு அலங்காரத்துடன் ஊர் பொதுமக்கள் பொங்கல் படையலிட்டும் வேண்டுதல்களை நிறைவேற்றியும் முனியப்ப சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் தீர்த்த பிரசாதம் வழங்கப்பட்டது.
கடலூர் உழவர் சந்தை என்பது தமிழ்நாட்டிலே காய்கறிகள் அதிக விற்பனையாகும் சந்தை என்ற பெயர் பெற்ற இடமாகும். இந்த சந்தையில் சுமார் 150க்கும் மேற்பட்ட விற்பனை வணிகர்கள் உள்ளனர். இவர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து இப்பகுதியில் உள்ள ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன் ஆலய சார்பில் செவ்வாய்க்கிழமை காலை விநாயகர், மூலவர் ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன், முருகர், காத்தவராயன் ஆகியோருக்கு ஆடி மாதத்தினை முன்னிட்டு காலை மாநகராட்சி மேயர் சுந்தரி ராஜா, மாநகர திமுக செயலாளர் ராஜா, ஸ்ரீனிவாச பாரதி, காவலர் சரவணன் மற்றும் உழவர் சந்தை விவசாயிகள் மற்றும் விற்பனை விவசாயிகள் முன்னிலையில் அம்மனுக்கு கூழ் ஊற்றி நேர்த்திக்கடன் செய்தனர். பின்னர் மாநகராட்சி மேயர் சுந்தரி ராஜா அவர்கள் தலைமையில் அன்னதான நிகழ்ச்சியும் நடைபெற்றது. பின்னர் இரவு வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ முத்துமாரி அம்மன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார்.
அதன் பின்னர் பம்பை உடுக்கை ஓசையுடன் காத்தவராயன் சுவாமிகளுக்கு கும்பம் கொட்டும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. பொதுமக்கள் அனைவரும் பயபக்தியுடன் சுவாமி கும்பிட்டனர். சிலருக்கு அருள்வாக்கு வந்து வெகு ஆவேசத்துடன் நாகமுத்து மாரியம்மன் முன்னே அருள் வந்து ஆடினார்கள். பின்னர் கும்பம் கொட்டிய பிரசாதங்கள் அனைவருக்கும் விநியோகம் செய்யப்பட்டது.
திருநாட்டியத்தான்குடி அருள்மிகு ஸ்ரீ மாணிக்கவர்ணர் சுவாமி ஆலயத்தில் நடவு திருவிழா. விவசாயம் செழித்தால் நாடு வளமாகும் என்பதை எடுத்துக்காட்டவும் விவசாய தொழிலை காக்க இறைவனும் இறைவியும் உழவன் உழத்தியாக மாறி மக்களோடு நாற்று நட்டு உழவு தொழிலுக்கு பெருமை சேர்த்த இடமான திருவாரூர் மாவட்டம் திருநாட்டியத்தான்குடி அருள்மிகு ஸ்ரீ மாணிக்கவர்ணர் ஆலயத்தில் நடவு திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதையொட்டி மாணிக்கவர்ணர் ரிஷப வாகனத்திலும் ஸ்ரீ மங்களாம்பிகை அம்மன் தாமரைப்பூ வாகனத்திலும் ஸ்ரீ விநாயகர் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி மயில் வாகனத்திலும் சண்டிகேஸ்வரர் ரிஷப வாகனத்திலும் வைத்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. தொடர்ந்து வாத்தியங்கள் இசைக்க நாற்றுக்கட்டுகள் எடுத்து வரப்பட்டு ஸ்ரீ மங்களாம்பிகை அம்மன் கையில் நாற்று வைக்கப்பட்ட பின்பு பூஜைகள் தீபாராதனைகள் நடைபெற்றன. தொடர்ந்து மங்கள இசையுடன் மாணிக்கவர்ணர் சுவாமியுடன் பஞ்சமூர்த்திகள் வீதி உலா வந்து கிராமத்தின் எல்லையான ஈசானிய மூலையில் உள்ள விவசாய நிலத்திற்கு எழுந்தருள செய்யப்பட்டது. பின்னர் இறைவன் இறைவியாக வேடம் தரித்த குழந்தைகள் வயலில் இறங்கிய பின்பு பூஜிக்கப்பட்ட புனித நீர் வயலில் ஊற்றப்பட்டது. பின்பு ஆலயத்தில் பூஜிக்கப்பட்டு கொண்டுவரப்பட்ட நாற்றுகளை இறைவன் இறைவியாக வேடம் தரித்த குழந்தைகள் நாற்றுகளை வயலில் நட்டு நடவு திருவிழாவை துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவுக்கு வந்திருந்தவர்கள் நாற்றுகளை வயலில் நட்டு இறைவனையும் இறைவியையும் வணங்கினர். இந்த விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டு வழிபட்டனர். உலக பிரசித்தி பெற்று திருவண்ணாமலை அண்ணாமலையார் மலையில் உள்ள நந்தியின் வாயிலிருந்து மூலிகை தீர்த்தம் கொட்டுகிறது. பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்கக்கூடிய திருவண்ணாமலை திருத்தலத்தில் 2668 அடி உயரமுள்ள பக்தர்களால் மலையை சிவனாக வணங்கப்படும் அண்ணாமலையார் மலை மீது சுமார் 1000 அடி உயரத்தில் நந்தி உருவம் பல நூறு ஆண்டுகளாக உள்ள நிலையில் கடந்த 5 தினங்களாக பெய்த தொடர் மழையால் அண்ணாமலை மலையில் உள்ள நந்தி வாயிலிருந்து மலையில் ஊற்றெடுக்கும் மூலிகை நீரானது நந்தி வாயின் வழியே வழிந்து ஓடியது. அண்ணாமலையார் மலை மீதிருந்து வரும் இந்த மூலிகை தீர்த்தம் மழைக்காலங்களில் மலை உச்சியிலிருந்து பல அரிய வகை மூலிகை வழியாக இந்த மழை நீர் இந்த நந்திவாய் வழியே செல்லும் போது பலவித நோய்களை தீர்க்கும் என்பது ஐதீகம். இந்த நந்திவாய் மூலிகை தீர்த்தத்தை பருகினால் உடம்பில் உள்ள சரும நோய்களை தீர்க்கும் என கூறப்படுகிறது. தொடர்ச்சியாக திருவண்ணாமலையில் மழை பெய்த நிலையில் நந்திவாயில் தீர்த்தம் வருவது அரிய நிகழ்வாக காணப்படுகிறது. புவனகிரி ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய தீமிதி திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. அலகு குத்திய பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் தீக்குண்டத்தில் இறங்கி தீமிதித்தனர். கடலூர் மாவட்டம் புவனகிரியில் உள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த 8ஆம் தேதி கொடியேற்றி காப்பு கட்டுதலுடன் தொடங்கிய இந்த திருவிழாவில் நாள்தோறும் பல்வேறு விழாக்கள் பூஜைகள் நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழா இன்று கோலாகலமாக நடைபெற்றது.
அலங்கரிக்கப்பட்ட பூக்கரகம், அலகு குத்திய பக்தர்கள், காப்பு கட்டிய பக்தர்கள் கடைவீதிகளில் உலா வந்து மேளதாளங்கள் முழங்க தீக்குண்டத்தில் இறங்கினர். இதில் ஆண்கள் பெண்கள் திரளாக பங்கேற்று தீ மிதித்தனர். விழாவில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.